தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 26, இறைவசனங்கள் 6 முதல் 13 முடிய. இயேசு பெத்தானியாவில் தொழுநோயாளர் சீமோன் இல்லத்தில் இருந்தார். அங்கு அவர் பந்தியில் அமர்ந்திருந்த பொழுது விலையுயர்ந்த நறுமணத் தைலம் கொண்ட படிகை சிமிழுடன் பெண் ஒருவர் அவரிடம் வந்து அதை அவர் தலையில் ஊற்றினார். இதைக் கண்ட சீடர்கள் கோபமடைந்து, இந்த தைலத்தை இவ்வாறு வீணாக்குவது ஏன்? இதை நல்ல விலைக்கு விற்று ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாமே என்றார்கள். இதை அறிந்த இயேசு, ஏன் இந்த பெண்ணிற்கு தொல்லை கொடுக்கின்றீர்கள்? அவர் எனக்கு செய்தது முறையான செயலே. ஏனெனில் ஏழைகள் எப்பொழுதுமே உங்களோடு இருக்கின்றார்கள். ஆனால் நான் எப்பொழுதும் உங்களோடு இருக்கப் போவதில்லை. இவர் இந்த நறுமண தைலத்தை எனது உடல் மீது ஊற்றி எனது அடக்கத்திற்கு ஆயத்தம் செய்தார். உலகம் முழுவதும் எங்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்கப்படுமோ அங்கெல்லாம் இப்பெண் செய்ததும் எடுத்து கூறப்படும். இவரும் நினைவு கூறப்படுவார் என்று நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன் என்று கூறினார். ஆமேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. ஓ மூவொரு இறைவா, அந்த பெண் எவ்வாறு தனது அன்பை வெளிப்படுத்தினாளோ அதே போல நானும் என் உள்ளம் முழுவதும் உமக்கு அர்ப்பணிக்க வரம் தாரும். உம்மை மகிழ்விக்கும் நன்னடத்தையுடன் நடக்கச் செய்யும். என் ஆராதனை என்றும் உமக்கு நறுமண தைலமாக இருக்கட்டும். ஆமேன்.